வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் முதலாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் இலங்கை மீது வெளிநாடுகள் சுமத்தி கொண்டிருக்கிறது. அதிலே கொடூரமான கொலைகளிலே படையினர்கள் ஈடுபட்டார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இந்த குற்றச்சாட்டு உண்மையாக இருக்குமாக இருந்தால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என இதுவரை மறைமுகமாக தெரிவித்து வந்திருக்கக்கூடிய சரத் பொன்சேகா இப்பொழுது சொல்லியிருக்கிறார், கொடூரமான கொலைகளில் படையினரும் ஈடுபட்டனர், ஒப்புக்கொள்கிறார் பொன்சேகா என்கின்ற தலைப்போடு இன்றைய தினம் செய்திகளிலே பல விடயங்களை பார்க்க முடிகிறது. அதே போல முதலாம் தேதி ஆனவுடன் சில பொருட்களுடைய விலை அதிகரிப்பு, அதே நேரத்தில் சில பொருட்களுடைய விலை குறைப்பென நாங்கள் அவதானிப்பது வழமை. அந்த வகையிலே லாஃப் எரிவாயுனுடைய விலை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பெட்ரோலினுடைய விலை சற்றே குறைக்கப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்தும் இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே போல பதிமூன்று குறித்து குறித்து மோடியோடு ஜனாதிபதி பேச மாட்டார் என்கின்ற ஒரு விடயத்தை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். இந்த பதிமூன்று என்கின்ற விடயம், அந்த இலக்கம் இலங்கைக்கு ஒரு ஒவ்வாத இலக்கமாக தொடர்ச்சியாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. எனவே அந்த வகையிலே இந்த பதிமூன்று குறித்து ஜனாதிபதி வர இருக்கக்கூடிய மோடி அவர்கள் மோடி அவர்களுடைய இலங்கை வருகை தொடர்பாக பேசப்படுகிறது. அந்த நிலையிலே அவ்வாறு வரக்கூடிய மோடியிடம் ஜனாதிபதி இந்த விடயம் தொடர்பாக பேச மாட்டார் என்கின்ற ஒரு விடயமும் இன்றைய பத்திரிகைகளிலே முக்கியமான செய்தியாக இருக்கிறது. அதே போல புலம்பெயரிகள், அதாவது ஈழத்துக்கு வெளியிலே இருக்கக்கூடிய உறவுகள், இது பல வித வடிவங்களிலே உறவுகள் வெளிநாடுகளுக்கு சென்று ஈழத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகிறார்கள். அந்த வகையிலே புலமை பரிசிலே வெளிநாடு சென்றிருக்கக்கூடிய நூற்றுக்கு மேற்பட்ட பல்கலைக்கழக கல்விமான்கள் இன்னமும் நாடு திரும்பவில்லை என்கின்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்தும் இன்றைய பத்திரிகைகளிலே விரிவாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே முதலிலே நாங்கள் இன்றைய தினம் பார்க்க இருப்பது உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது கொடூரமான கொலைகளில் படையினரும் ஈடுபட்டனர், ஒப்புக்கொள்கிறார் பொன்சேகா என்பதே இன்றைய தினம் தந்திருக்கக்கூடிய உதயன் பத்திரிகை தந்திருக்கக்கூடிய தலைப்பு செய்தி. மிருசுவிலில் அப்பாவி குடும்பம் ஒன்று கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டது. அதே போல பதினோரு மாணவர்கள் படையினரால் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டனர். இப்படியான செயல்களில் ஈடுபட்ட படையினரை பாதுகாக்க முற்படுகின்ற அரசியல்வாதிகளே தேச துரோகிகள் என்று ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கின்ற விடயம் இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே நிலநடுக்கம் தொடர்பான விடயங்கள், மியன்மார் போன்ற நாடுகளிலே நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தது. இதிலே இரண்டாயிரத்துக்கு அதிகமானவர்கள் மியன்மாரிலே கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மியன்மார் ஒரு இராணுவ ஆட்சிக்குள்ளே இருக்கிற நாடாக இருக்கிறது. எனவே அங்கிருந்து சமூக வலைத்தளங்களூடாக செய்திகளை பெற முடியாத நிலைமை ஆரம்பத்தில் இருந்தது. தாய்லாந்து தொடர்பான விடயங்கள் உடனடியாக வெளிக்கொணரப்பட்டிருந்தன. அவற்றுடைய இழப்புகள் தொடர்பாக பேசப்பட்டிருந்தது. ஆனால் மியன்மார் தொடர்பாக எதுவுமே தெரியாமல் இருந்தது. இப்பொழுது அது சார்ந்த ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. இரண்டாயிரத்துக்கு அதிகமானவர்கள் இந்த நிலநடுக்கம் காரணமாக உயிரிழந்திருக்கலாம் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தபால் மூல வாக்களிப்பு வாக்காளர் அடையாள அட்டைகள் சனியன்று கையளிக்கப்படும் என்கின்ற செய்தியும் இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்கத்தில் பார்க்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அதே போல நவம்பர் மாதம் அடுத்த பட்ஜெட் என்கின்ற ஒரு விடயமும், கீரிமலையில் உள்ள ஜனாதிபதி மாளிகையை இந்து பீடத்துக்கு தருமாறு கோரிக்கை வைத்திருக்கக்கூடிய விடயங்களையும் இன்றைய தினம் பத்திரிகையின் முன்பக்கத்திலே பார்க்க முடிகிறது. அதே போல புலம்பெயர்களுக்கு ஏற்ப ஆடுகிறதா அனுர அரசு என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டை தேசிய மக்கள் சக்தி இந்த குற்றச்சாட்டை தெரிவித்திருக்கிறது. அதாவது தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை பிடிப்பதற்கு, மன்னிக்கவும், ஐக்கிய மக்கள் சக்தி இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறது. அதாவது புலம்பெயர்களுக்கு ஏற்ப ஆடுகிறதாம் அனுர அரசு, தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை பிடிப்பதற்கு புலம்பெயர்களுடைய ஒத்துழைப்பு இருந்திருக்கிறது. எனவேதான் புலம்பெயர்களின் தாளத்துக்கு அரசாங்கம் ஆடி வருகிறது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் குற்றம் சாட்டியிருக்கிறார். தொடர்ச்சியாக இப்பொழுது விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில அவர்களுடைய அணியிலே சாகர காரியவசத்தை இணைத்து விடலாம். இவர்களுடைய கருத்துக்கள் அனைத்தும் ஒரே மாதிரியானவையாக இருக்கும். அரசை கவிழ்ப்பது நடக்காத காரியம் ஜனாதிபதி அனுர தெரிவித்திருக்கிறார். அதே போல கீரிமலையில் இருக்கின்ற மாளிகையை இந்து பீடத்துக்கு தருமாறு சொல்லியிருக்கக்கூடிய கோரிக்கை நாங்கள் பார்த்த செய்தி. நாயாற்று கடலிலே மூழ்கி ஜோதி ஒருவர் உயிரிழப்பு என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. அதே போல பெட்ரோல் விலை பத்து ரூபாவால், அதாவது பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயமும் எரிவாயுனுடைய விலை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அது நானூற்றி இருபது ரூபாவால் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே பெட்ரோல் விலை பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டு அங்கே எரிவாயுனுடைய விலை பன்னிரெண்டு தசம் ஐந்து கிலோகிராம் எரிவாயுனுடைய விலை நானூற்றி இருபது ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல டிரான் அலசிடம் துருவியது சிஐடி என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. அதே போல குளுக்கோமா அதிகரிக்கிறது என்கின்ற ஒரு செய்தி உட்பக்கத்திலே விரிவாக பார்த்துவிட முடியும். அதே போல ஆறு மாதங்களாக கோமாவில் இருந்தவர் நேற்று காலை சாவு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வீதி மின் விளக்குகளுக்கு அறுநூற்றி இருபது மில்லியன் நிலுவை, இருளில் மூழ்குமா வடக்கு என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. வடக்கு மாகாணத்திலே அறுபத்து மூவாயிரத்துக்கு மேற்பட்ட வீதி மின் விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ள நிலையில் அவற்றுக்கான வருடம் ஒன்றுக்கு அறுநூற்றி இருபது மில்லியன் ரூபாய் கட்டணம் செலுத்தப்பட வேண்டும். இந்த கட்டணம் இன்னமும் செலுத்தப்படாத நிலுவையில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவை துண்டிக்கப்படும் பட்சத்திலே வீதிகள் இருளில் மூழ்குமா என்கின்ற ஒரு கேள்வியாக அந்த கேள்வி வைக்கப்பட்டிருக்கிறது. வேலியில பிள்ளையண்டு ஓணானி ஒப்பு கொண்டுட்டது கண்டியலோ என முச்சந்தி முரளி தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அதாவது நாங்கள் பார்க்கக்கூடிய அந்த விடயம், அதாவது இந்த படையினருடைய கொலை தொடர்பான விடயம், படையினர்கள் கொடூரமான கொலைகளில் ஈடுபட்டார்கள் என்று ஒத்துக்கொண்டிருக்கக்கூடிய அந்த விடயம் தொடர்பாகவே பேசப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது இந்திய இலங்கை இராணுவ ஒப்பந்தம் மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கும் மக்கள் போராட்ட முன்னணி டமார் டமார் என்று தலைப்பிடப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது கைச்சாத்திடப்பட உள்ள இந்திய இலங்கை இராணுவ ஒப்பந்தம் இலங்கையை உலகப் போரில் தள்ளும் என மக்கள் போராட்ட முன்னணியின் நிர்வாக உறுப்பினர் புபுது ஜெயக்கொடி தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. அதாவது இது தொடர்பாக நாங்கள் விரிவாக பேச வேண்டியதாகவும் இருக்கிறது. நேரத்தை கருத்தில் கொண்டு அதனை நாங்கள் பார்த்து விடலாம். ஏனைய செய்திகளிலே புலி ஆதரவாளர்களால் நாட்டுக்கு அச்சுறுத்தல், பதறுகிறார் தயாசிரி என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்படுகிறது. உட்பக்கத்திலே அவை தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்த்துவிட முடியும். போலி ஆவணங்கள் ஊடாக தையிட்டி விகாரியை கைப்பற்ற சதி விமல் வீரவன்ச கண்டுபிடிப்பு என்கின்ற தலைப்பாக அந்த விடயம் பார்க்க முடிகிறது. இதே அணியினர் இந்த தமிழ் மக்களுக்கு எதிராகவும் இராணுவத்தினருக்கு ஆதரவாகவும் மஹிந்த அணியினருக்கு ஆதரவாகவும் தொடர்ச்சியாக கருத்துக்களை தெரிவித்து வருவார்கள். இவர்கள் நேற்றைய தினம் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றினையும் நடத்தியிருந்தார்கள். உயிரை கொடுத்தாவது படையினரை காப்பாற்றுவோம் என அந்த ஆர்ப்பாட்டத்திலே அவர்களுடைய குரல் ஒலித்திருந்தது. லாப் கேஸ் விலை அதிகரிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் பார்த்த செய்தி மாகாண சபை பதிமூன்றாவது திருத்தம் பாரத பிரதமர் மோடியுடன் கதைப்பதற்கு ஒன்றுமில்லை, இங்கனம் இயம்புகிறார் பிமல் என அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாயாறு கடலில் மூழ்கி இரண்டு யுவதிகள் பலி, முல்லைத்தீவில் சோகம் என்கின்ற அந்த சோக செய்தி இன்றைய வலம்புரியில் பார்க்க முடிகிறது. ஆனால் ஞாயிற்று கடலிலே யுவதி ஒருவர் உயிரிழப்பென உதயன் பத்திரிகையில் நாங்கள் தந்த செய்தியை பார்த்திருக்கிறோம். சிறையில் அடைப்பதா ஜனாதிபதியின் அதிகாரம் அனுரவிடம் கேட்கிறார் சாகரே என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலே ஏப்ரல் இருபத்தோராம் தேதிக்கு முன்னர் பலர் கைது செய்யப்படுவார்கள் என்று ஜனாதிபதி அனுர நேற்று முன்தினம் பகிரங்கமாக தெரிவித்த நிலையில் அவரது கூற்று அபத்தமானது என அவர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் அரசு சேவையிலே இணைய முப்பதாயிரம் இளையோருக்கு வாய்ப்பு, மேலும் நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு அஸ்வெசும புத்தளத்திலே ஜனாதிபதி அனுர தெரிவித்திருக்கிற விடயம் தரப்பட்டிருக்கிறது. பெட்ரோலின் விலை பத்து ரூபாவால் குறைந்திருக்கிறது. அதே போல டிரான் அரசிடம் ஆறு மணி நேர விசாரணை என்கின்ற செய்தியை வலம்புரி பத்திரிகையும் தந்திருக்கிறது. நாளுக்கு நாள் வெப்பம் அதிகரித்து செல்லக்கூடிய ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். எனவே இந்த வெப்ப அதிகரிப்பு நேரம், குறிப்பாக வெப்பம் உச்சத்தில் இருக்கக்கூடிய நேரங்களிலே வழிகளிலே பயணிப்பதை தவிர்க்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அதிக நீர் ஆகாரம் எடுத்துக்கொள்ளப்படும் எடுத்துக்கொள்ளும்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக வெயிலில் நிற்கக்கூடியவர்கள் அவதானமாக இருக்க வேண்டும். காரணம், இந்த வெயில் அதிகரிக்க தொடங்கிய காலத்திலேயே ஒரு சிலர் மயங்கி விழுந்து உயிரிழந்த செய்தியை நாங்கள் இதே பத்திரிகை நேரத்திலே பார்த்திருக்கிறோம்.
அதே நேரத்தில் தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது பதிமூன்று குறித்து மோடியோடு ஜனாதிபதி பேச மாட்டார் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பிமல் ரத்நாயக்க நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இந்த செய்தி தலைப்பிடப்பட்டிருப்பது பதிமூன்று குறித்து மோடியோடு ஜனாதிபதி பேச மாட்டார் என சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இதை வேறொரு விதமாக விளம்பரி பத்திரிகை தந்ததை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதாவது பேசுவதற்கு ஒன்றும் இல்லை என்கின்ற ரீதியிலே அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. இது அதனை விட முக்கியமான விடயங்கள் பேச இருக்கிறது என்பதாக அந்த கருத்தை எடுக்க வேண்டியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே தாக்குதல் பிரதான சூத்திரதாரி தேர்தல் குண்டோ என்கின்ற ஒரு கேள்வியாக அந்த கேள்வி வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது உயிர்த்த ஞாயிறு சம்பவத்திலே பிரதான சூத்திரதாரிகளை வெளிப்படுத்துவதாக கூறிக்கொண்டு இதனை தேர்தல் காலத்துக்கு பயன்படுத்துகின்ற குண்டாக பயன்படுத்த முயற்சிக்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் யார் அந்த சூத்திரதாரி, போலீசாருக்கு கடும் அழுத்தம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவது ஏப்ரல் ஐந்துக்குள் முடிந்துவிடும் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே இந்திய இலங்கை பாதுகாப்பு ஒப்பந்தம் நமக்கு பேராபத்து என்கின்ற ஒரு விடயத்தை மக்கள் போராட்ட முன்னணி எச்சரிக்கையாக வைத்திருக்கிறது. அதிகாரத்துடன் பொறுப்பு தந்தால் பாதாள உலக கும்பலை ஒழித்து காட்டுவேன் என சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிற விடயம் தரப்பட்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர் டிரானிடம் ஐந்தரை மணி நேர விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. மேலும் பிரித்தானிய தூதரகம் முன் பிமல் அணி போராட்டம், உயிர் தியாகம் செய்தாவது இராணுவத்தினரை பாதுகாப்போம் என்கிற விடயங்களை அவர்கள் வலியுறுத்தி தெரிவித்திருக்கிறார்கள். நாடளாவிய ரீதியிலே மின்சார தடையால் எண்ணூற்று முப்பது மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அவை குறித்த செய்திகளும் விரிவாக உட்பக்கத்திலே பார்த்துவிட முடியும். தமிழ் இலங்கை தமிழ் அகதியின் மக்களுக்கு, அதாவது அகதியின் மக்களுக்கு இந்திய குடியுரிமை என்கின்ற ஒரு தலைப்பு பார்க்க முடிகிறது. மத்திய அரசுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அவை சார்ந்தும் செய்திகளை விரிவாக பார்த்துவிட முடியும். ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளிலே புலமை பரிசிலில் வெளிநாடு சென்ற நூற்றுக்கும் மேற்பட்ட யாழ் பல்கலைக்கழக கல்விமான்கள் நாடு திரும்பவில்லை. இவர்களுக்கான பிணை பணமான ரூபாய் பதினாறு கோடியை மீளப்பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது புலமை பரிசில் செயல் திட்டங்களின் கீழ் வெளிநாடுகளுக்கு சென்ற யாழ் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த கல்விமான்களும் கல்வித்துறை சாரா அலுவலர்களுமாக நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இன்னமும் நாடு திரும்பவில்லை. அவர்கள் நாடு திரும்பி கடமைக்கு சமூகம் அளிக்கவில்லை என்றும் இவர்களுக்கான பதினாறு கோடி ரூபாய்க்கும் அதிகமான பிணை பணத்தை மீளப்பெறுவதற்கு பல்கலைக்கழக ந பல்கலைக்கழகம் நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்றும் கணக்காய்வாளர் நாயகம் தெரிவித்திருக்கிற கருத்து இன்றைய தினம் முக்கிய விடயமாக ஈழநாடு பத்திரிகை தந்திருக்கிறது. யாழ் பல்கலைக்கழக விஞ்ஞான பீட மாணவன் மீது பகடிவதை மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவரிடம் அவருடைய தந்தை, அந்த மாணவனுடைய தந்தை முறைப்பாடு தெரிவித்திருக்கிறார். அவை சார்ந்தும் செய்திகளிலே பார்க்க முடிகிறது. குறுஞ்செய்திகள் மூலம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. நாயாறு கடலில் அள்ளுண்ட ஜோதியின் சடலம் மீட்கப்பட்டதான செய்தியாக ஈழநாடு பத்திரிகை தலைப்பட்டிருக்கிற செய்தி பார்க்க முடிகிறது. வேட்புமனு நிராகரிப்பு வழக்கு தீர்ப்பு இன்று வழங்கப்படும் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே கடமையிலிருந்து விலகுவதற்கு ரயில் நிலைய அதிபர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள்.
அதே போல அடுத்த வருட பட்ஜெட் நவம்பரிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்திருக்கிறார். நகைப்புக்குரிய கருத்தை முன்வைத்துள்ளார் அனுர, பெரமுன குற்றம் சாட்டியிருக்கிறது. குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற நாடாக இலங்கை இருக்கக்கூடாது, ஸ்ரீநேசன் எம்பி தெரிவிப்பு என்கின்ற செய்திகள் இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முன்பக்க செய்திகளாகவும் முக்கியமான செய்திகளாகவும் அமைந்திருக்கிறது. இந்த செய்திகளில் இருக்கக்கூடிய பல விடயங்களை விரிவாக நாங்கள் தர இருக்கிறோம். குறிப்பாக ஒரு அரசியல்வாதி அவருடைய பெயர் குறித்து, குறிப்பாக பிமல் ரத்நாயக்க என்பவர் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அவர் குறித்த செய்திகளை தனியாக பிளேலிஸ்ட் பண்ணுவதற்கும் நாம் தயாராக இருக்கிறோம். எனவே இவை சார்ந்து தொடர்ச்சியாக இந்த செய்திகள் சார்ந்து எங்களுடைய பக்கத்திலே, குறிப்பாக ஏ டு செட் நியூஸ் என்கின்ற பக்கத்திலே நாங்கள் இந்த விடயங்களை விரிவாக தர இருக்கிறோம். எனவே தொடர்ச்சியாக ஏ டு செட் நியூஸ் என்கின்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய லிங்க் மூலமாக பல செய்திகளை விரிவாக பார்த்துவிட முடியும். எனவே இன்றைய தினம் பத்திரிகை செய்திகளோடு நாங்கள் விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவமனுடன் இணைந்திருக்கிறார். மீண்டும் செய்திகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.